இன்றைக்கி பச்சை பட்டாணி காடை முட்டை கிரேவி செய்யலாமா? எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சேன், அதையும் போட்டுக்கிறேன். போட்டு அது கூடவே கருவேப்பிலையும் மஞ்சத்தூளையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க வைக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். 2 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் போடுறேன். கல் உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பச்சை பட்டாணியை அது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை பட்டாணி இதுலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போ கொதிச்சிச்சு. நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து நான் தயிர் சேர்க்க போகிறேன். 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுறேன். கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து முட்டையை வந்து காடை முட்டை வந்து வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கஸ்தூரி மேத்தி இருந்தால் போடலாம், என்கிட்ட இல்லை, அதனால நான் போடலை. கிரேவி சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கு செமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.